புதுசா இரும்பு பாத்திரம் வாங்குறீங்களா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இரும்பு பாத்திரத்தை, புது இரும்பு பாத்திரத்தை எப்படி பழக்கிறது, அது ரொம்ப நாளைக்கு துரு பிடிக்காமல் எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில் வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். இரும்பு பாத்திரம் நான் வாங்கின கடைகளில் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் இதை க்ளீன் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. இது வந்து தண்டாவலக்கல் தோசைக்கல் தான் இது. இந்த தோசைக்கல் பார்த்திங்கன்னா வாங்கி நான் யூஸ் பண்ணவே இல்லை. இதை வாங்கி வச்சுட்டேன், இதை பழக்கிட்டு யூஸ் பண்ணலான்னு. ஆனால் இதுக்கு மேலே வந்து நான் வேறு வேறு இரும்பு பாத்திரம் வைக்கும்போது, யூஸ் பண்ண பாத்திரம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா துரு பிடிச்சிருக்கு. நான் வந்து இதை க்ளீனிங் ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணும்போது அந்த துரு பிடித்தல் பார்த்திங்கன்னா சுத்தமாக இல்லாமே போயிடுச்சு. அப்போ 2 in 1 method தான் இது. இது வேறு ஒன்றும் இல்லை, நிறைய பேர் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இந்த டிப்ஸு சொன்னது அதே தான் நானும் ஃபாலோ பண்ண போகிறேன். இரும்பு பாத்திரங்களை புதுசாக முதல்ல பழகுறதுக்கு இந்த இரும்பு பாத்திரத்தில் நம்ம வந்து தண்ணியை ஊற்றி புளியை போட்டு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். இரும்பு பாத்திரம் நம்ம கடைகளில் வாங்கும் போதே பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். அது நிறைய பேர் நினப்போம் நம்ம வந்து எண்ணெய் வந்து தேய்ச்சி வச்சுருக்காங்கன்னு. அது எண்ணெய் கிடையாது, க்ரீஸ் ஆயில். இந்த வண்டிக்கு இதுக்கெல்லாம் போடுற க்ரீஸ் ஆயிலை தான் வந்து அந்த இரும்பு பாத்திரங்களில் அப்படியே வந்து மேலே தேய்ச்சி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து இதை அப்படியே நம்ம யூஸ் பண்ணிடக்கூடாது, வயிற்றுக்கு வந்து ரொம்பவே கேடு. அதே மாதிரி இதை வந்து சும்மா நம்ம சோப்பு போட்டு கழுவுனாலும் நீங்கள் 10 தரம் கழுவுனாலும் அது போகவே போகாது. அதனால தான் இப்போ வந்து நான் இரும்பு சட்டி எடுத்திருக்கேன். இது வந்து மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி, இது ஃபுல்லாக தண்ணி வச்சுட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போட்டிருக்கேன். புளி போட்டு இப்போ அதை வந்து நல்லா கொதிக்க விட போகிறேன். சேம் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் இப்போ தோசைக்கல்லையும் இந்த மாதிரி நான் செய்ய போகிறேன். தோசைக்கல்லுக்கு அவ்வளோக்கா தண்ணி தேவைப்படாது, அது வந்து வெளியில் வராத அளவுக்கு நீங்கள் வந்து அதில் தண்ணியை ஊற்றிங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த துரு பிடித்தல் இருக்குது பார்த்தீங்களா, இதுவுமே நல்லா வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அது வந்து நல்லா தெரியும். இப்போ தோசைக்கல்லையும் வந்து நான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். தோசைக்கல்லில் மட்டும் புளி போட்டுட்டு இந்த தோசை கரண்டியை வச்சு இந்த புளியை அந்த பக்கம் இந்த பக்கம் தேய்ச்சி விடுங்க. இப்போ வந்து இந்த எண்ணெய் சட்டிக்கு அது தேவையில்லை, ஏன்னா எண்ணெய் சட்டி வந்து அது நல்லா கொதித்து வரும்போது சேம் எல்லாமே கரெக்டாக வந்துடும். ஆனால் இந்த தோசைக்கல் வந்து சுற்றி வரணுங்கிறதுனால இப்போ வந்து நான் தோசைக்கல்லை வச்சு தோசை கரண்டியை வச்சு எல்லா பக்கமும் புளி போடுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டே இருந்தேன். நல்லா கொதித்து வரும்போது கடைசியாக பாருங்கள், அந்த க்ரீஸ் ஆயில் வந்து மேலே நல்லா மிதந்து வரும். அதுக்கு நமக்கு வந்து நல்லா கண்கூடாவே தெரியும். நீங்கள் எந்த வகையான இரும்பு பாத்திரம், அப்புறம் தண்டவாள் கல்லில் உள்ள இந்த மாதிரி எண்ணெய் சட்டி, தோசைக்கல் எது வாங்கினாலும் சேம் இதே மெத்தடை வச்சு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி இதை வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. தோசைக்கல்லில் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியுதுல, மேலே பார்த்தீங்கன்னா அந்த க்ரீஸ் அப்படியே வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம புளி போட்டு நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறம் தோசைக்கல்லில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை வந்து சேர்த்துக்கிட்டே இருங்க. ஏன்னா அதில் நம்ம கொஞ்சம் தான் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சட்டிக்கு அப்படி கிடையாது, ஒரு தரம் சேர்த்ததோட போதும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து அப்படியே சுண்டி இழுத்துரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குறையிறப்ப சேர்த்துங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும் அதில் உள்ள அந்த க்ரீஸ் ஆயில் எப்படி கண்ணக்கரேன்னு வெளியில் வருதுன்ட்டு.
இதில் தண்ணி குறைய குறைய நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அப்படி தண்ணி ஊற்றும் போதே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா கருப்பாக மாறிடுச்சு அந்த தண்ணி. ஏன்னா அந்த க்ரீஸ் ஆயில் ஃபுல்லாக அப்படியே வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை அடுப்பை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷம் பொறுமையாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே போதும். இன்னொரு பக்கம் நம்ம வச்ச எண்ணெய் சட்டிலையும் பார்த்திங்கன்னா நல்லா புளி கரைஞ்சி கொதித்து வருது. இது வந்து பார்த்திங்கன்னா கொதித்து வரும்போதே தண்ணி நல்லா கருப்பாக மாறி அந்த ஆயில் எல்லாம் அப்படியே மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், புளி நல்லா கொதித்து வந்ததும் அந்த தண்ணி அந்த ஆயில் பார்த்துங்க, அந்த தண்ணி மேலே எப்படி வந்து அப்படியே நுர கட்டிக்கிட்டு வர ஆரம்பிச்சிருச்சுன்னு. இது வந்து நல்லா ஒரு 15 நிமிஷம் இதையும் வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். 15 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் அப்படியே வெளியாயிரும், க்ரீஸ் ஆயிலு. நான் முதல்ல தோசைக்கல்லை வந்து எடுத்துட்டேன். அந்த புளி தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிட்டு இப்போ இதை வந்து நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு சோப்பு போட்டு நல்லா கழுவுனதுக்கப்புறம் நல்லா கருப்பாக அதுலேருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு மீதம் இருந்த அந்த க்ரீஸ் ஆயிலும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு எடுத்து காட்டும் போது தோசைக்கல் நல்லா துருப்பிடிச்சிருந்தது இல்லையா, அதுவுமே பார்த்திங்கன்னா சுத்தமாக இல்லவே இல்லை. நல்லா புளி போட்டு கொதிக்க வச்சதும் கொஞ்சம் கூட வந்து அந்த துருப்பிடித்தல் வந்து இல்லாமல் போயிடுச்சு. இதை வந்து நல்லா இப்போ வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா சோப்பு போட்டு கழுவுனதும் இருக்கிற மிச்சம் மீது க்ரீஸும் அப்படியே வந்துருச்சு பாருங்கள். நல்லா கருப்பாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. நல்லா தோசைக்கல் வந்து பளபளன்னு ஆயிடுச்சு. இதை வந்து 2-3 தரம் நல்லா சோப்பு போட்டு தாராளமாக கழுவுங்க, ஒன்றும் பயப்பட வேணாம். ஏன்னா இதை வந்து பழக்கிறதுமே ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். இந்த தோசைக்கல்லை வந்து இப்படி நம்ம கொதிக்க விட்டதுக்கப்புறம் புது தோசைக்கல்லை எப்படி பழக்கிறது அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். எண்ணெய் சட்டியுமே இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அடுப்பானை ஆஃப் பண்ணிவிட்டு இதையுமே கழுவி தனியாக எடுத்துடலாம். நல்லா கருப்பு அந்த க்ரீஸ் ஆயில் ஃபுல்லாக வெளியாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இரும்பு கடைக்காரர் சொல்லி கொடுத்த டெக்னிக் தான். எப்போவுமே சரி, நம்ம வந்து எண்ணெய் சட்டிகளை வந்து அந்த இரும்பு சட்டிகளை வந்து கழுவி காய வச்சுட்டு தான் எண்ணெயை தடவி வைப்போம். ஆனால் வந்து கடைக்காரர் சொல்லி கொடுத்தது எப்படின்னா, நீங்கள் அப்படி செய்யாதீங்க, கழுவுன உடனேயுமே அந்த ஈரத்தோடையே கொஞ்சமாக ஆயிலை போட்டு நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுட்டிங்கன்னா வந்து துருப்பிடித்தல்ங்கிறது கொஞ்சம் கூடமே இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதே மெத்தடை தான் நான் இப்போ வந்து ஃபாலோ பண்ணவே ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம எப்போ வந்து சோப்புலாம் போட்டு கழுவி வைக்கிறோமோ அந்த ஈரத்தோடையே கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நம்ம கழுவி எண்ணெய் இந்த மாதிரி இரும்பு சட்டிகள் தண்டவாளக்கல் எதுவாக இருந்தாலும் சரி அதை வச்சுட்டோன்னா துரு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ வந்து நான் வந்து ஏற்கனவே நம்ம யூஸ் பண்ண பழைய ஆயிலெலாம் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா நான் இரும்பு கல்லுக்கு வேஸ்ட்டாக்காமல் அப்படியே வந்து தடவி வைக்கிறதுக்காக வச்சுருவேன். இப்போ பாருங்கள், இது வந்து இந்த சட்டியோட கலரே பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த தண்ணியோட கலரு நல்லா கருப்பாக போயிடுச்சு. இதை வந்து நல்லா ஊற்றிட்டு இப்போ வந்து வாஷ் பண்ணி எடுத்தாச்சு.
இதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் சட்டிலாம் வந்து உடனே புழங்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா வந்து இப்போ நான் எண்ணெய் அந்த ஈரத்தோடையே நல்லா எண்ணெயை தடவி தனியாக வைக்க போகிறேன். நம்ம எப்போ புழங்குறோமோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை சோப்பு போட்டு கழுவி கீழே ஊற்றிடுங்க. கீழே ஊற்றிட்டு புதுசாக எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதே எண்ணெயோடு யூஸ் பண்ணிடாதீங்க. யூஸ் பண்ணுறப்ப மட்டும் நல்லா சோப்பை போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அடுத்ததாக தோசைக்கல். புது தோசைக்கல்லை வந்து பழக்கிறதுக்குன்னே நிறைய டெக்னிக் இருக்குது. இப்போ அடுத்தது அது என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நல்லா சோப்பு போட்டு கழுவி கீழே ஊற்றிட்டு இப்போ வடிகஞ்சி, சாதம் வடிக்கிற அந்த சுடுகஞ்சியை வந்து பார்த்திங்கன்னா நேராக நான் அந்த தோசைக்கல்லுலேயே வடிச்சிட்டேன். இதே மாதிரி ஒரு 3 நாளைக்கு வடிகஞ்சி வச்சு இந்த தோசைக்கல்லை தனியாக வச்சுருங்க. அந்த தண்ணியோடையே இருக்கட்டும். மறுநாள் வந்து மாற்றி மாற்றி இதே மாதிரி 3 நாளைக்கு நீங்கள் வந்து வடிகஞ்சி வச்சு பழக்கிருங்க. அடுத்ததாக நான் இதில் வேறு எதுவுமே செய்யலை. இப்போ வந்து தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் ஊற்றி ஒரு பல்லாரி, ஒரு பாதி பல்லாரி எடுத்து இதில் நல்லா வறுத்துக்கிட்டேன். இது மட்டும்தான் நான் பண்ணேன். இதில் வேறு முட்டை பொரிக்கிறதோ வேறு எந்த ஒரு மெத்தடும் நான் ஃபாலோ பண்ணவே இல்லை. அந்த 3 நாள் கஞ்சி ஊற்றி வச்சதுக்கப்புறம் நம்ம பண்ண போகிற ப்ராசஸ் தான் இது. கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை இந்த அளவுக்கு நிறம் மாறுற அளவுக்கு மட்டும் நல்லா வறுத்து இந்த வெங்காயத்தை தனியாக தூக்கி போட்டுருங்க. அந்த எண்ணெயுமே சரி நல்லா கழுவி எடுத்துருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண எண்ணெயை இப்போ அடுத்தது மறுபடியும் தோசைக்கல் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வச்சு நல்லா சுற்றி வர தேய்ச்சிடலாம். தேய்ச்சிட்டு இப்போ இதில் டேரெக்டாக நான் தோசை வந்து ஊற்றி காமிக்கிறேன், எப்படி சூப்பராக வருதுன்னு பாருங்கள். இந்த ஊற்றுற முதல் தோசையுமே கொஞ்சம் வெளியில் போட்டுருங்க. அது வந்து நம்ம யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா முதல்ல நம்ம வந்து இந்த ப்ராசஸ்லாம் பண்ணும்போது அந்த தோசையை வந்து நீங்கள் வெளியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஊற்றுற தோசையை தாராளமாக சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. நான் ரொம்ப சூப்பராலாம் தோசை ஊற்றலை, ஜஸ்ட்டு பழகுறதுங்கிறதுனால ஏனோ தானோன்னு தான் ஊற்றிருக்கேன். ஒரு அரைக்கரண்டி எடுத்து மட்டும் மாவு ஊற்றிட்டு தேவையான அளவு எண்ணெயும் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், தன்னாலே அப்படியே கலண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. முதல் தோசையை மட்டும் கொஞ்சம் தூக்கி போட்டுடலாம். இது ஏன் தூக்கி போடணும், வேஸ்ட்டு பண்ணணும் அப்படிலாம் நீங்கள் நினைக்க வேணாம். ஏன்னா ஃபஸ்ட்டு பழக்கிறதுனால அந்த ஆயிலெலாம் வந்து நம்ம நிறைய ஆயில் சேர்த்துருக்கோம், அதனால தான் இதை தூக்கி போட்டுருங்க. இப்போ பாருங்கள், புது தோசைக்கல் கொஞ்சம் கூட ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக தோசை வருது அப்படின்ட்டு. இந்த தோசையை மட்டும் போட்டுட்டு அடுத்தது இந்த ஆயிலெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு புதுசாக நீங்கள் வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் எந்த மாதிரியான தோசைக்கல் வாங்கினாலும் சேம் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி தாராளமாக நீங்கள் வந்து தோசையெல்லாம் ஊற்ற ஆரம்பிங்க. முடிஞ்ச அளவுக்கு இரும்புகளையே பயன்படுத்த ஆரம்பிங்க. தோசை சப்பாத்திலாம் ஒட்டாமல் வரணுங்கிறதுனால தான் நம்ம வந்து நான்ஸ்டிக்கை யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதுதான் வந்து வியாதியுமே நமக்கு. நம்ம இரும்பு கல் வந்து பழகுறது வந்து தெரிஞ்சிச்சுன்னா, அந்த டெக்னிக் மட்டும் தெரிஞ்சிச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி இரும்பு கல்லை பழகி இந்த மாதிரி தோசைகளையும் வந்து இரும்பு கல்லே ஊற்ற ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.